வந்து இறங்க போறா? மதுரைக்காரன் நீங்க போறீங்களா? மேலூர்காரன் போக போறீங்களா? அத்திப்பட்டி இந்த அரிசா அட்டப்பட்டி மக்கள் போக போறீங்களா?
அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் ஆவேசமாக பேசியுள்ளார்.
நிலாவின் தென்துருவத்தை ஆய்வு பண்ண போறோம். செவ்வாயில தண்ணி இருக்கா, காத்து இருக்கா, அங்க செடி முளைக்குமா, முடி முளைக்குமா, குறுமுடிகள் வருமா அப்படி அங்கே போய் பார்க்க போறாங்களா? டேய், என்னைக்காவது செவ்வாயில தண்ணி இருக்கு, நிலாவில தண்ணி இருக்குன்னு ஆய்வா பாருங்க. போது சந்திராயன் போது, அது போது, இது போதுன்னா எதுக்கு போது? இங்க இருந்து நேரா மேல போறான். மேல போய் கீழே பாக்குறான். இப்ப கீழே பார்த்தோன்னா கோட்டகுமார் நான் பையில ஒரு செல்போனு, ஒரு 500 ரூபாய் காசு, ஆஹா ஒரு 3000 ரூபாய் சூப்பர் செல்போனு, பாட்டில பம்பர மண்டை அப்படிங்கிற மாதிரி அவங்க மேல போறாங்க. மேல போய் அரிட்டாப்பட்டி, ஆஹா ஹைட்ரோ கார்பனு, ஆஹா மீத்தேனு, ஆஹா ஈத்தேனு, ஆஹா மலைத்தேனு அப்படின்னு மொத்தத்தையும் மேல இருந்து ஆய்வு. இப்ப கீழ இருந்து பார்த்தா தெரியாது, இங்க இருந்து பார்த்தா சத்யாதி 10 பவுன் செயின் தெரியுது, அங்க பக்கம் இளவரசி கலந்து அன்பரசி கலந்து 20 பவுன் செயின் தெரியுது. இப்படி பாக்குறாங்க. மீத்தேனு, ஹைட்ரோ கார்பன், அதுதான் அதுதான் திருட்டு பையன் மேல இருந்து கீழே போய் ஆய்வு பண்ணி எடுக்கிறான். இங்க மதுரையில சின்ன உடைப்பு கிராமத்துல மதுரை வானூர்தி நிலையத்தை எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடாது, அந்த நிலம் எங்களுக்கு சொந்தம் என்று போராடுறான். எதுக்கு மதுரையில வானூர்தி நிலையத்தை எக்ஸ்டென்ஷன் பண்ற? யார் வந்து இறங்க போறா? மதுரைக்காரன் நீங்க போறீங்களா? மேலூர்காரன் போக போறீங்களா? அத்திப்பட்டி இந்த அரிசா அட்டப்பட்டி மக்கள் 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 போக போறீங்களா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.